அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivakumar, Karunya Sugalaya Diabetes Care and Research Centre கும்பகோணத்திலிருந்து diabetologist and physician நான் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா உண்ட மயக்கம். சார் மதியம் சாப்பிட்டேன், அப்புறம் ஒரு தூக்கம் சொக்குது சார், தூங்கலாம்ல சார், இதான் கேட்குறீங்க. இதான் உண்ட மயக்கம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீசன்னால உங்களுக்கு வந்து சாப்பிட்டா தூக்கம் வரலாங்க. ஒன்று வந்து நம்ம தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ குடலுக்கு வந்து பிளட் ஃப்ளோ, அதாவது ரத்த ஓட்டம் வந்து டைவர்ட் ஆகுங்க. அப்போ டைவர்ட் ஆகுறப்போ லைட்டாக அதே நாலு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் தானே நம்ம உடம்புல ஓடுது. உடலுக்கு நிறையா டைவர்ட் ஆகுறப்போ மூளைக்கு வந்து கொஞ்சம் உணக்கமாக போகும். ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு சின்ன தூக்கம் வர்ற மாதிரி. இது என்ன பார்த்தீங்கன்னா இது ஃபிசியலாஜிக்கல், அதாவது நார்மல்னே எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அங்கே கவனிக்க வேண்டியது ரெண்டு விஷயம். இது உண்மையிலேயே ஃபிசியலாஜிக்கலா இல்லாட்டி வந்து இது எங்கேயோ தப்பு இருக்கா, இப்படி யோசிங்க. எப்போ இது வந்து தப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இதுக்கு இன்னும் புரிகிற மாதிரி ஒரு விஷயம். இப்போது அவசர அவசரமாக தண்ணி குடிக்கிறீங்க, திடீர்னு புறையேறுது. இந்த புறையேறது நார்மலா இல்லையா? நார்மல் தானே. ஏன் புறையேறினாதான் நுரையீரலுக்கு தண்ணி போகாம வெளியேற்ற முடியும். அப்போ ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் அது புறையேறது வந்து. புறையேறலைன்னா என்ன ஆகும்? பாட்டுக்கு தண்ணி நுரையீரலுக்கு போகும், நுரையீரல் சுருங்கி நுரையீரலில் ப்ராப்ளம் வந்து. தண்ணி குடிச்சா குடலுக்குள்ள போகணும், நுரையீரலுக்கா போகணும், லங்ஸுக்கு இல்லை இல்லை. ஸோ அது ப்ரொடெக்டிவ். இந்த மாதிரி நம்ம பாடியில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் இயற்கையாகவே இருக்கும். இதில் ஒரு இயற்கையான ஃபிசியலாஜிக்கல் விஷயந்தான் வந்து மதியம் சாப்பிட்ட உடனே ஒரு தூக்கம் வருது. ஏன் அதே தூக்கம் காலையில் நிறைய பேருக்கு வர்றதில்ல நீங்கள் கேட்கலாம். ஏன் அப்படின்னா நைட்டு ஆல்ரெடி ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் தூங்கியிருக்கோம், காலையில் எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அளவாக தான் சாப்பிட்றோம். சாப்பிட்ட பிறகு அந்த இப்போ சொன்னோம், ஸோ டிஸ்கஸ் பண்ணுறோம் இல்லையா, காலையில் எல்லா ஹார்மோனும் இருக்கும், இன்க்ளூடிங் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து தேவையான அளவு இருக்கும் இருக்கும் இருக்கணும். தேவையான அளவு ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்தால் தான் நீங்கள் ஆக்டிவாகவே இருக்க முடியும். இதையும் ஞாபகம் வச்சு. அப்போ நேச்சுரலாக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பொதுவாக வந்து தூக்கம் வர்றதில்ல. லஞ்ச் அப்போ you are getting relaxed. ஏன்னா இப்போ ஒரு பாதி நாள் போயிடுச்சு, வேலை முடிஞ்சிருச்சு, அப்போ சாப்பிட்றீங்க, கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்றீங்க, அப்போ ஒரு சின்ன தூக்கம் வருது, ஓகே. இதை வந்து சீஸ்டாம்பாங்க, இல்லை நூன் நேப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆஃப்டர்நூன் நேப் அப்படின்னு சொல்லி. அந்த ஆஃப்டர்நூன் நேப்போ சீஸ்டா அப்படின்னு சொல்கிற சிறு தூக்கம் வந்து ஹெல்த்துக்கு நல்லது தான். ஏன்னா ஈவினிங் வந்து ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கு அந்த ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் மதியம் சாப்பிட்டு தூங்குறது தப்பு கிடையாது, இது இயற்கை. ஆனால் நீங்கள் பாட்டுக்கு ஒன்றரைக்கு சாப்பிட்டுட்டு ரெண்டு மணிக்கு தூங்க ஆரம்பித்து நாலு மணிக்கு எந்திரிக்கீங்க, ரெண்டு மணி நேரம் தூங்குனீங்க. இப்படி தூங்குனா அது எப்படிங்க நார்மல்னு சொல்ல முடியும்? நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் ஒரே சொக்குது, ஒரு டீ காஃபி குடித்தாதான் பிரிஸ்க் ஆகுதுன்னா அப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு. அப்போ என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம்?
ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப உங்களோட நம்பர்ஸுக்கு வாங்க. உங்களோட நம்பர்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இருக்கீங்களா? உங்களோட இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கா? வருஷத்துக்கு ஒரு தடையாவது ஒரு பிளட் சுகர் பார்க்குறீங்களா? கொலஸ்ட்ரால் பார்க்குறீங்களா? பிபி அப்பப்போ செக் பண்ணுறீங்களா? எல்லாமே பார்க்குறீங்களா? எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். எங்கேயாவது சுணக்கம் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கொரட்டை. இதை இங்கிலீஷில் ஃபேன்சியாக நம்ம வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். என்ன அப்படின்னா, வெயிட்டு கூட இருக்கவங்க, இந்த தொப்பை இருக்கவங்க, சில பேருக்கு தொண்டையில் டான்சில்ஸ் பெருசாக இருக்கலாம், இல்லாட்டி இங்கேயே கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் கொரட்டை வரும். ஸோ நைட்டு வந்து கொரட்டை விட்டுரு நிம்மதியாக தூங்குறான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்படுறோம். ஆக்சுவலாக உண்மையில் சொல்லப்போனால் சயின்டிஃபிக்காக கொரட்டை விட்றவங்க வந்து தூங்குறது ஒரு நிம்மதி இல்லாத தூக்கம். ஞாபகம் வச்சுக்கோங்க, கொரட்டை விடுறாங்கன்னா அது ஹெல்த்தே கிடையாது, அது ஒரு நிம்மதி இல்லாத தூக்கம். என்ன அப்படின்னா, தூக்கத்துக்கு போன உடனே இங்கே உள்ள அந்த அந்த சாஃப்ட் பேலட் அது ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். அந்த மசில்லாம் அது டப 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 டபன்னு அடிக்கிறது தான் வந்து கொரட்டையாக நமக்கு வந்து வருது. அப்போ என்ன ஆகுது, மூளைக்கு போக வேண்டிய ஆக்சிஜன் கம்மியான உடனே ஒரு சின்ன முழிப்பு வரும். அந்த ஒரு கொஞ்ச நேரம் கொரட்டை இல்லாமல் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறப்ப திரும்ப அந்த கொரட்டை வரும், ரிலாக்ஸ் ஆன உடனே. இந்த சைக்கிள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும் நைட்டு தூங்குறப்பெல்லாம். அப்போ ஆகிறப்ப என்ன ஆகும், ஒரு நிம்மதி இல்லாத தூக்கமாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கனவு வந்திருக்கும். ஆனால் அதுவும் ஞாபகம் இருக்காது காலையில் எழுந்து, அது வேறு விஷயம். காலையில் எந்திரிக்கப்போ பார்க்குறீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பே இருக்காது. ஸோ அது வந்து தப்பு. காலையில் எந்திரிக்கப்போ ஒரு தலைவலி இருக்குது, இல்லை ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, ஒரு தூங்கின திருப்தியே இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க மெம்பர்ஸை கேளுங்க, கொரட்டை ஏதாவது இருக்கா அப்படின்னு. ஏன்னா உங்கள் கொரட்டை விட்றவங்களுக்கு டெஃபினட்டாக வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அவங்க கொரட்டை விட்றாங்க அப்படிங்கிறதே தெரியாது. அதுவும் ஞாபகம். அப்படிங்கிறப்போ again coming to the basic point, ஹெல்த்தியாக சாப்பிடணும். நைட்டு சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் மூணு மணி நேரம் கேப் இருக்கணும். இரவு உணவு வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ வந்து இந்த மாதிரி நைட்டு கொரட்டை விடுறது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் குறைஞ்சிரும். அதை மீறி இருக்குன்னா டெஃபினட்டாக நீங்கள் டாக்டரை பார்த்து அதுக்கு தகுந்த என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டோ அதை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அது வேறு விஷயம். பட் ஜென்ரலாக இப்போ நம்ம பார்த்த மாதிரி ஒரு உண்ட மயக்கம் இருக்குது அப்படின்னா அது நார்மலாகவும் இருக்கலாம், அப்நார்மலாகவும் இருக்கலாம். அப்நார்மலாக இருக்குது அப்படின்னு எப்படி தெரியும் அப்படின்னா, அந்த மதியம் சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ கழித்து எந்திரிக்கப்போ அடுத்த ஈவினிங், அதை அந்த ஈவினிங்கில் வேலையை நல்லா ஆக்டிவாக செய்கிற அளவு ஒரு எனர்ஜி கிடைக்குதுன்னா அது நார்மல். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கணும், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கணும், இப்படியே அரை மணி நேரங்கிறது ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இப்படி போகுதுன்னா you have some abnormality. Please remember, you have to checkup, you must checkup. நீங்கள் செக் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து கரெக்ட் பண்ணணும். அதனால சில ஹெல்த்தி டிப்ஸ் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு, நீங்கள் காலையில் எந்திரிக்கிறப்போ சுறுசுறுப்பாக இருக்கீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க, this is a sign of health. அப்புறம் காலையில் வந்து உங்களோட ஒரு ருட்டீன் எக்ஸசைஸ், ஒரு பிரேக்ஃபாஸ்ட், தேவையான அளவு பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க. டே ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்கீங்க. மதியம் லஞ்சு சாப்பிட்றீங்க. சில பேர் தூங்கி பழக்கம் இருக்காது. ஸ்கூல் பசங்க என்ன தூங்கவா செய்கிறாங்க? இல்லை இல்லை, காலேஜில் போனால் தான் அப்புறம் தூங்குறாங்க. அது வேறு விஷயம், விட்ருங்க. அந்த தூக்கங்கிறது ஒரு அந்த டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் சீஸ்டா, அதாவது சிறு உறக்கம் தூங்குறீங்கன்னா that is acceptable. அதுக்கப்புறம் நீங்கள் அகைன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் நைட்டு வரைக்கும், அதாவது ஈவினிங், அட்லீஸ்ட் ஈவினிங் வரைக்கும். நம்ம நைட்டு வந்து ரொம்ப நேரம் கிடையாது. ஆஸ் ஏர்லி ஆஸ் பாசிபிள் எட்டு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, இல்லை ஒம்பது மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சு, whatever the time may. இப்போ வந்து ஒரு நார்மலாக ஒரு சின்ன டயர்ட்னஸ் இருக்குது, சாப்பிட்றீங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு மூணு மணி நேரம் கேப்புக்குள்ளே தூங்குறீங்க. நீங்கள் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஹெல்த்தி சர்க்கேடியன் ரிதம், அதாவது ஒரு பயாலாஜிக்கல் கிளாக்கை ஒபே பண்ணி நம்ம கரெக்டாக ஒரு பத்து மணிக்குள்ளே தூங்கணும்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி மூணு மணி நேரம் கேப் இருக்கணும்னா ஏழு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். அப்போ ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருந்தீங்கன்னா தான் நைட்டு பத்து மணிக்கு தூங்கலாம். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிங்க. எட்டு மணிக்கு உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை ஒன்று ஆஃப் பண்ணுங்கள், இல்லாட்டி வந்து அந்த இப்போ தான் செட்டிங்ஸ் இருக்கே, எல்லாம் பிளாக் ஸ்க்ரீனாக மாற்றுங்க. இந்த சோஷியல் மீடியா எல்லாத்தையும் வந்து பிளாக் பண்ணுற மாதிரி ஒரு டைமர் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஸ் ஏர்லி ஆஸ் பாசிபிள் தூங்குங்க. தூங்கி காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிங்க, எனர்ஜெட்டிக்காக இருங்க, டிசீஸ் இல்லாமல் இருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, அடுத்தடுத்து வரப்போகிற ஜென்ரேஷனுக்கும் நல்லது. Thank you.